தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
வாடா தங்கம், அம்மா வந்திருக்க வாடா. புள்ளைய பணமா தூக்க வச்சுட்டாங்களே. என் பாருங்களா, என் புள்ளைய மரியாதை எனக்கு
என் பொண்ணுக்கு 20 வயசுதான் சார். படுபாவிங்க இப்படி பண்ணிட்டாங்களே! கதறி அழுத பிரீத்தியின் பெற்றோர், அம்பலப்படுத்திய சக மாணவிகள், சர்ச்சையில் சிக்கிய நர்சிங் காலேஜ்.
ஆஸ்பத்திரி பார்க்க வந்ததும் மறந்துட்டு வந்தியாடா.
இப்போ கூட ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வந்து போஸ்டிங் ஃபீஸ் கட்ட சொல்லி டார்ச்சர் பண்ணாங்க. ஒரு நாள் சொல்லி அடுத்த நாளே கட்ட சொல்கிறாங்க. யாரால கட்ட முடியும்?
உங்கள் புள்ள தூக்கு போட்டுக்கிட்டா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்கோம் வாங்க அப்படின்னாங்க சார். அப்புறம் என்னங்க மேடம் சொல்கிறீங்க அப்படிங்கவும் ஃபோன் கட் ஆயிருச்சு. திரும்ப நான் அடித்து அவங்க எடுக்கலை. திரும்ப அவங்களே பண்ணிவிட்டு, ஏம்மா வண்டி எடுத்துகிட்டு வரீங்களா, கொஞ்சம் சீரியஸாக இருக்குது, அங்கேருந்து டாக்ஸி ஏதாவது எடுத்துகிட்டு வாங்க, இல்லை வண்டி எடுத்துகிட்டு வரீங்களா, இல்லை வண்டி அனுப்பவான்னு வண்டி இங்கேருந்து அனுப்பவான்னு கேட்குறாங்க சார். இதெல்லாம் ஒரு நியாயமாங்க சார்?
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையைச் சேர்ந்தவர் முருகேசன். இவருக்கு 50 வயது ஆகிறது. இவரின் மனைவி ஓமனா. மலைவாழ் தம்பதியரான இவர்கள் அதே பகுதியில் கிடைக்கும் விவசாய கூலி வேலைகளை செய்து வருகின்றனர். இந்த தம்பதிக்கு சத்யபிரீத்தி என்ற மகள் இருந்தார். 20 வயதுடைய சத்யபிரீத்தி திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே உள்ள இருங்கலூர் பகுதியில் இருக்கும் தனியாருக்கு சொந்தமான ஒரு கல்லூரியில் படித்து வந்துள்ளார். இந்த கல்லூரி திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளது. 700க்கும் மேற்பட்ட மாணவிகள் பாராமெடிக்கல், பார்மசி, நர்சிங், யோகா என பல பிரிவுகளில் படித்து வருகின்றனர். மேலும் இந்த கல்லூரியில் 250க்கும் மேற்பட்ட மாணவிகள் கல்லூரி வளாகத்தில் உள்ள விடுதியில் தங்கி படித்து வருகின்றனர். இவ்வாறு விடுதியில் தங்கி படிக்கும் மாணவிகளை அவர்களின் பெற்றோர் அவ்வப்போது நேரில் சென்று பார்ப்பது வழக்கம். அதன்படி மாணவிகளை பெற்றோர் சென்று பார்க்கும்போது கல்லூரி நிர்வாகத்தை பற்றி மாணவிகள் தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மாணவிகளின் பெற்றோர் கல்லூரி நிர்வாகத்திடம் கேட்டால் அதற்கு முறையான பதில் கூறாமலும் பெற்றோர்களை மரியாதை குறைவாக நடத்துவதுமாக சொல்லப்படுகிறது. மேலும் கல்வி கட்டணம் செலுத்துவதற்கு தாமதிக்கும் மாணவிகளை அந்த கல்லூரியின் principal மிகவும் மோசமான வார்த்தைகளால் திட்டுவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இந்த கல்லூரியில் படித்து வந்த மாணவி சத்யபிரீத்தி கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தனது பெற்றோருக்கு போன் செய்து தனக்கு ஸ்காலர்ஷிப் கிடையாது என principal கூறியதாகவும் அதற்கான பணத்தையும் சேர்த்து செலுத்தும்படி கடுமையான வார்த்தைகளால் திட்டியதாகவும் கூறியிருக்கிறார். அப்போது பேசிய அவரின் அம்மா, விரைவில் கல்லூரிக்கு வந்து பணத்தை கட்டிவிடுகிறேன் என மகளுக்கு ஆறுதல் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் சத்யபிரீத்தியின் கல்லூரியில் இருந்து அவரின் தாயார் ஓமனாவிற்கு போன் வந்துள்ளது. அப்போது பேசிய கல்லூரியின் அலுவலக பெண் ஒருவர், உங்க பொண்ணு தூக்கு போட்டு தற்கொலை செய்ய முயற்சி செஞ்சிருக்கா, இப்ப அவளை மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கோம் என கூறி உடனே புறப்பட்டு வாங்க என்று போனை துண்டித்துள்ளார். இதனை கேட்டதும் அதிர்ச்சியில் உறைந்த மாணவியின் குடும்பத்தார் கதறி அழுது கொண்டு கல்லூரிக்கு சென்றுள்ளனர். அங்கு சென்று பார்த்தபோது மாணவி இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இந்த வார்த்தையை கேட்டதும் மாணவியின் பெற்றோரும் உறவினர்களும் அழுது புரண்டுள்ளனர். அப்போது அங்கு வந்திருந்த சக மாணவிகள் பலரும் சத்யபிரீத்தியின் பெற்றோரை தேற்றியுள்ளனர். இதற்கிடையில் இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மாணவியின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். அப்போது போலீசாரை கண்டதும் மாணவியின் பெற்றோரும் சக மாணவிகளும் சத்யபிரீத்தியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் உடனே இதுகுறித்து விசாரணை நடத்த வேண்டும் எனவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனையடுத்து மாணவிகளிடம் பேசிய லால்குடி சரக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அஜித் தங்கம் உடனே விசாரணை மேற்கொள்வதாக உறுதியளித்துள்ளார். இந்த நிலையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற செய்தியாளர்களிடம் தற்கொலை செய்து கொண்ட மாணவியின் உறவினர்களும் அவருடன் படித்த சக மாணவிகளும் இந்த கல்லூரியின் பிரின்சிபல் தான் இதுக்கெல்லாம் காரணம் என கூறி கதறி அழுதுள்ளனர். அப்போது பேசிய மாணவிகள் இந்த கல்லூரி நிர்வாகம் தங்களையும் தங்களின் பெற்றோரையும் மிகவும் இழிவாக நடத்துவதாகவும் மாதா மாதம் செலுத்தும் கட்டணத்தை சிறிது தாமதப்படுத்தினாலும் மோசமான வார்த்தைகளால் தங்களை பிரின்சிபல் திட்டுவதாகவும் இதுகுறித்து தங்களின் பெற்றோர் கேள்வி எழுப்பினாலும் அவர்களை மரியாதை குறைவாக பேசுவதாகவும் கூறி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். மேலும் தொடர்ந்து பேசிய மாணவிகள் பணம் செலுத்தவில்லை என்று சத்யபிரீத்தியை திட்டியதன் காரணமாகவே அவள் தற்கொலை செய்து கொண்டிருக்க கூடும் எனவும் கூறியுள்ளனர். இதனையடுத்து பேசிய மாணவியின் தாயார் தன்னுடைய மகள் படிக்க மிகவும் ஆசைப்பட்டதாகவும் ஆனால் அவரை படிக்க விடாமல் கல்லூரி நிர்வாகம் பணம் கேட்டு தொடர்ந்து பணம் கேட்டு டார்ச்சர் செய்து நெருக்கடி கொடுத்து வந்ததாகவும் என் மகளின் சாவுக்கு காரணம் இந்த கல்லூரி நிர்வாகமும் இந்த பிரின்சிபலும் தான் என கூறி கண்ணீர் வடித்தார். அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். நர்சிங் கல்லூரியில் தங்கி படித்த கல்லூரி மாணவி மர்மமான முறையில் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கூட்டு வந்தா உங்க இஷ்டத்துக்கு லாட்ஜா அப்படின்னு கேக்குறாங்க. வர்றது போறது.
பேரண்ட்ஸ் வந்தா கூட ஒரு மரியாதையே கிடையாது. நான் ஒரு வாட்டி 4 பேர் அது போஸ்டிங் முடிச்சுட்டு 4 பேர் கல்லணைக்கு அது முன்னாடி அவங்க எதிரில் எங்களை அசிங்கப்படுத்துறாங்க. எவன் கூட போயிட்டு வந்தீங்க, நாளைக்கு எப்படி எங்க பேரண்ட்ஸ் அவங்க நம்பி வெளியே அனுப்புவாங்க?
பேரண்ட்ஸை விட்டு ஃபோன் அடிக்க சொல்கிறாங்க. ஆனால் பேரண்ட்ஸ் ஃபோன் அடிச்சா அதை எடுக்கிறது இல்லை, ரெஸ்பான்ஸ் பண்ணுறது இல்லை, ஃபோனை கட் பண்ணி விடுறது. ஹலோ ஃபோனை எடுத்து எதா இருந்தாலும் நேரில் வந்து பேசுங்க, ஃபோனெல்லாம் பேச முடியாது, அப்படியே ஃபோனை கட் பண்ணி வச்சிடுறாங்க. இப்படி தான் பேரண்ட்ஸ்க்குலாம் ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்களா? அப்புறம் எப்படி காலேஜ் வந்து படிக்க முடியும்?
வீட்ல இருந்து அப்படி யார் பேசினாலும் பஜாரி மாதிரி பேசுறீங்க, எல்லாம் பஜாரி குடும்பமா இருக்கீங்க போல அப்படின்றாங்க.
பிச்சை மட்டும்தான் சார்ல எடுக்கலை நாங்கள். அந்த அளவுக்கு பிள்ளைய படிக்க வச்சு முன்னேற்றம் கொண்டு வரணும், சொத்து சுகம் சேர்க்கணும்னு நினைக்கலைங்க சார். காலேஜ்ல சேர்த்ததுக்கு என் பிள்ளைய பணமா தூக்க வச்சுட்டாங்களே. என் பாருங்களா, என் பிள்ளைய மரியாதை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க, என் தங்கத்தை திருப்பி கொடுங்க. என் புள்ள நான் ஹாஸ்டலுக்கு வந்ததும் பறந்துட்டு வருமே, என் தங்கம் அம்மா பறந்துட்டு வருமே. என் தங்கத்தை எனக்கு கொடுங்க, என் தங்கத்தை எனக்கு கொடுங்க. பிச்சை எடுக்காத ஒரு குறையாதானே நாங்க எங்க பிள்ளைய படிக்க வச்சோம். பாவிங்களா, என் பிள்ளைய டார்ச்சரா பண்ணி, தினம் தினமும் டார்ச்சரா பண்ணி என் பிள்ளைய கொலைக்கு கொடுத்துட்டீங்களே. ஒவ்வொரு நிமிஷமும் ஸ்டூடெண்ட் கிட்ட பேசுற மாதிரியே பேச, என் பிள்ளைய சைக்காட்ரிக்கு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வான்னு சொல்லி நான் போனேன் சார் நாமக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு. என் பிள்ளை பைத்தியமாங்க சார், இவங்க தாங்க சார் பைத்தியம். சைக்காட்ரிக்கிட்ட போய் நான் போய் சர்டிஃபிகேட் கேட்டேன், ஏமா அந்த நார்மலாக இருக்கிற பிள்ளைக்கு யாருமா சைக்காட்ரிக் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொன்னது? அவங்க சர்டிஃபிகேட் எல்லாம் தர முடியாதும்மா, நான் பிள்ளை நார்மலாக இருக்கிறான்னு சொல்லி எழுதி தரேன்னு. இங்கேருந்து காலையில் நான் டியூட்டிக்கு போயிட்டேங்க சார். ஒரு 9, 9, 9:15 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் இங்கேருந்து பிரின்சிபலெல்லாம் ஃபோன் பண்ண கிடையாது, அக்கௌண்ட்டை மிஸ்ஸு ரெஜினா மேம் தான் எனக்கு ஃபோன் பண்ணி, ஏம்மா காலையில் உங்கள் புள்ள உங்ககிட்ட பேசுனாங்களான்னு கேட்டாங்க. இல்லைங்க மேம் அப்படின்னு. உங்கள் புள்ள தூக்கு போட்டுக்கிட்டா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்கோம் வாங்க அப்படின்னாங்க சார். அப்புறம் என்னங்க மேடம் சொல்கிறீங்க அப்படிங்கவும் ஃபோன் கட் ஆயிருச்சு. திரும்ப நான் அடித்தா அவங்க எடுக்கலை. திரும்ப அவங்களே பண்ணிவிட்டு, ஏம்மா வண்டி எடுத்துகிட்டு வரீங்களா, கொஞ்சம் சீரியஸாக இருக்குது, அங்கேருந்து டாக்ஸி ஏதாவது எடுத்துகிட்டு வாங்க, இல்லை வண்டி எடுத்துகிட்டு வரீங்களா, இல்லை வண்டி அனுப்பவான்னு வண்டி இங்கேருந்து அனுப்பவான்னு கேட்குறாங்க சார். இதெல்லாம் ஒரு நியாயமாங்க சார்? இந்த ஏழைங்களோட வாழ்க்கையெல்லாம் பிள்ளைங்களோட படிப்பெல்லாம் இவங்களுக்கு இவ்வளோ சாதாரணமாக போச்சாங்க சார். இப்போ வந்து உயிர் போனால் என் பிள்ளையோட உயிர் திரும்ப வரப்போகிறது இல்லைங்க சார். அதே மாதிரி ஒவ்வொரு உயிரும் இருக்குதுங்க சார் இங்கே. நாளைக்கு இந்த என் பிள்ளைய மட்டும் இல்லைங்க சார், என் பிள்ளைய இந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வச்சு ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. ஆனால் ஒவ்வொரு விதத்துலையும் ஒவ்வொரு பிள்ளைங்களும் பாதிக்கப்பட்டிருக்குங்க சார். ஒவ்வொருத்தவங்களையும் பாருங்க சார், எல்லாம் எப்படி வந்திருக்காங்கன்னு, எல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க சார். சார்.
படிக்கும்போது ஸ்காலர்ஷிப் ப்ராப்ளம், அவன் வந்து எஸ்டி வந்து, அதனால் வந்து ஸ்காலர்ஷிப் ஃபஸ்ட்லேருந்து வரவே இல்லை அவளுக்கு சுத்தமாக. நிறைய நிறைய ப்ரெஷர் பண்ணாங்க. நானும் ஹாஸ்டலில் தான் இருந்தேன். எனக்கு சாப்பாடு சரியில்லை, நான் எவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணேன், கேட்கவே இல்லை. அப்புறம் ஃபீஸ் கட்டலன்னு நிறைய திட்டுவாங்க. எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தேன், யார் கூட போனேன், எவன் கூட போனேன், அசிங்க அசிங்கமாக கேட்பாங்க, தாங்கவே முடியாது. அழுவாம சொல்லு, அழுவாம சொல்லு.
ஹாஸ்டல்ல இருந்து வெளியில போனாலே.
அதுலேருந்து நான் சாப்பாடை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், அவளுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் ப்ராப்ளம் வரல, ரெண்டுத்தையும் சேர்த்து கிளாஸ்க்குள்ளே வந்து அசிங்கப்படுத்துவாங்க. நீங்கள் கலெக்டர்கிட்ட போகிறீங்க, சாப்பாடு சரியில்லைன்றீங்க, உங்களுக்கு ஓசு சோறு போட்டு எத்தனை நாள் நாங்கள் பார்த்துக்குவோம், ஹாஸ்டலில் ஒரு நாள் சாப்பாடு காசு கட்டலைனாலும் நீங்கள் ஓசில் தின்றீங்க, அப்படி பண்ணுறாங்க. ஆனால் லீவில் வந்து ஒரு நாள் இங்கே இருந்தாலும் வீட்டுக்கு கிளம்புங்க, இங்கே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணணும்.
எங்களை அப்படி தான் நாங்கள் ஹாஸ்டல் விட்டு முக்கால்வாசி பேர் போனதே அதனால தான். எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி பேசிகிட்டே இருக்கிறாங்க.
என்ன சொல்றாங்க?
எங்களால ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட முடியல,
யாரு கூட
நீங்க 2 மாசத்துல புள்ளைய வாங்கிட்டு தான் வருவீங்க அப்படிங்கறாங்க. ஃபீஸ் கட்ட முடியலன்னு வெளில போனா.
என்ன சொல்றாங்க?
கட்ட முடியல, 2 மாசத்துல குழந்தை வாங்கிட்டு வந்துருவீங்க அப்படின்றாங்க.
ரூம் எடுத்து தங்கி இருக்கோம், ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னுட்டு. அதுக்கு சொல்றாங்க பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாம் நீங்க இவங்க போனாங்கன்னா புள்ள வாங்கிட்டு தான் வருவாளுங்க அப்படின்னு சொல்றாங்க.
நாய் மாதிரி சுத்திட்டு இருக்கீங்கன்றாங்க.
யார் சொன்னது?
அது மாதிரி லீவ் போட்டு பேரண்ட்ஸ் வந்தாதான்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.